ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல நான் INTERMITTENT FASTING பத்தி பேச போறேன். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா என்ன, அதோட வேரியஸ் டைப், மெக்கானிசம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது யாரெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிறது ஒரு ஈட்டிங் பேட்டர்ன். அதாவது கெலோரி, நம்ம சாப்பிடுற கெலோரிய குறைக்கிறதுக்காக ஒருத்தங்க ஒரு நாள்ல ஆல்டர்னேட்டா ஃபாஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் சாப்பிடுவாங்க, எகெயின் ஃபாஸ்ட் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றது. INTERMITTENT FASTING வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்றது என்னன்னா, நம்ம எப்ப சாப்பிடுறோம், எவ்வளவு டியூரேஷனுக்கு நம்ம சாப்பிடுறோம், என்ன டைமிங்ல சாப்பிடுறோம் அப்படிங்கிறது தான் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல ரொம்ப முக்கியம். நம்ம என்ன சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படிங்கறத வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. யூஸ்வலா நம்ம வெயிட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நல்ல BALANCED DIET, தேவையான அளவு தண்ணி குடிக்கிறது, ரெகுலரா எக்ஸசைஸ் பண்றது, நல்ல தூங்குறது, இதெல்லாம் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணாலே வந்து பாடி வெயிட்டை நார்மலா வச்சுக்க முடியும். ஆனா சில பேருக்கு இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிறது அவங்க பாடி வெயிட் ரெகுலேட் பண்றது, அவங்க ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு வந்து இத ஃபாலோ பண்றாங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல எவ்வளவு டைம்ஸ் இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 16:8, அதாவது 16 மணி நேரம் ஃபாஸ்ட் பண்ணுவாங்க, 8 மணி நேரம் சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு காலையில 8 மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா சாயந்தரம் 4 மணி வரைக்கும் சாப்பிடலாம். இந்த டைம்ல அவங்க பேலன்ஸ்டான டயட் மட்டும் தான் சாப்பிடணும், ஓவர் ஈட் பண்ணக்கூடாது. அதாவது 16 ஹவர்ஸ்க்கு நம்ம எங்கேயுமே சாப்பிட மாட்டோம், அதனால இப்பவே எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கலான்ட்டு ஓவர் ஈட் பண்ணக்கூடாது, பேலன்ஸ்டா தான் சாப்பிடணும். அடுத்த 16 ஹவர்ஸ் வந்து FASTING இருக்கலாம், நிறைய தண்ணி குடிக்கணும், கெலோரி இல்லாத ட்ரிங்க்ஸ், பெவரேஜஸ் இதெல்லாம் அவங்க குடிக்கலாம். Second type of intermittent fasting என்னன்னு பாத்தீங்கன்னா 20:4. இதுல 20 ஹவர்ஸ் வந்து ஒருத்தவங்க FASTING இருப்பாங்க, 4 ஹவர்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. தேர்ட் மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா alternate day fasting. For example Monday சாப்பிட்டாங்கன்னா டியூஸ்டே FASTING இருப்பாங்க, வெனஸ்டே சாப்பிடுவாங்க, தேர்ஸ்டே FASTING இருப்பாங்க. ஸோ இது மாதிரி வாரத்துல 4 நாள் சாப்பிடுவாங்க, 3 நாள் ஃபாஸ்ட் பண்ணுவாங்க. நாலாவது மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா வாரத்துல 5 நாள் சாப்பிடுவாங்க, 2 நாள் நான் கன்சிக்யூட்டிவ் டேஸ்ல FASTING இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்ப மண்டே டியூஸ்டே சாப்பிட்டாங்கன்னா வெனஸ்டே வந்து FASTING இருப்பாங்க. திரும்ப தேர்ஸ்டே ஃப்ரைடே சாப்பிட்டாங்கன்னா சாட்டர்டே FASTING இருப்பாங்க. இந்த மாதிரி 5 நாள் வாரத்துல மொத்தம் 5 நாள் சாப்பிடணும், 2 நாள் வந்து சாப்பிடாம இருக்கணும். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல ரொம்ப பாப்புலரான ரொம்ப கன்வீனியன்டான மெத்தட்னு பாத்தீங்கன்னா 16:8 FASTING. அதாவது ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் நம்ம ஃபாஸ்ட் பண்றது, இன்னும் 8 மணி நேரம் வந்து சாப்பிடுறது. அந்த டைம்ல பேலன்ஸ் டயட்டா சாப்பிடணும். ஓகே, இந்த INTERMITTENT FASTING அப்ப நம்ம பாடி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல வந்து நம்மளுடைய பாடி மெட்டபாலிக் ஸ்விட்சிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்க்கு போய், யூஸ்வலா நம்ம சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி நம்ம பிளட்ல டிராவல். ஸோ நம்ம FASTING இருக்கிற அன்னைக்கு என்னன்னா, நம்மளோட சாப்பிடாததுனால நமக்கு பாடியில எனர்ஜி இருக்காது. நம்ம நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், நம்ம பாடியே நிறைய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ் பெர்ஃபார்ம் பண்ணணும், நம்ம நடக்கணும், சாப்பிடணும், பேசணும், இது எல்லாத்துக்குமே நமக்கு எனர்ஜி தேவை. ஸோ நம்ம பாடி என்ன பண்ணணும்னா, லிவர் மசில்ல இருக்கிற ஸ்டோர்ட் கிளைகோஜன், அதாவது அதிகமா இருக்கிற குளுக்கோஸை நம்ம பாடி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஸ்டோர்டு இதை வந்து எடுத்து செலவு பண்ணணும். இந்த கிளைகோஜனும் ஸ்பெண்ட் ஆயிடுச்சா நெக்ஸ்ட் என்ன பண்ணும், நம்ம பாடியில இருக்கிற ஃபேட் ஸ்டோர்ஸ், கொழுப்பு எங்கெல்லாம் ஸ்டோர் ஆயிருக்கோ அதெல்லாம் பிரேக் டவுன் பண்ணி அதையும் வந்து எனர்ஜியா யூஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பாடி நம்ம ஃபாஸ்டிங்கா இருக்கிறப்ப excess of sugar, excess of fat இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தவங்க உடம்புல WEIGHT LOSS நடக்கும். BLOOD SUGAR வந்து அதிகமா இருந்ததுன்னா நார்மல் லெவலுக்கு வரும். அதே போல CHOLESTEROL அதிகமா இருந்தா அதுவும் நார்மல் லெவலுக்கு வரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா AUTOPHAGY, அதாவது நம்ம பாடியில இருக்கிற செல் கிளீனிங், நம்ம செல்ஸ்லாம் வந்து கிளீன் பண்ணி, நம்ம FASTING இருக்கிறப்ப செல்ஸ்க்கு வந்து எனர்ஜி கிடைக்காது இல்லையா? ஸோ அந்த டைம்ல என்ன ஆகும்னா, இந்த பழைய செல், ரொம்ப வயசான செல், டேமேஜ் ஆன செல், ரிப்பேர் ஆன செல், இந்த செல்ஸ்லாம் வந்து நம்ம பாடியில ஆட்டோபேகோசோம்னு ஒரு செல்ஸ் இருக்கு, அது வந்து இதெல்லாம் வந்து ஸ்வாலோ பண்ணிடும். அதாவது புதுசா செல்ஸ் வந்து சிந்தசைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்படி வந்து நம்ம ரொம்ப வீக்கா இருக்கிற செல்லு, ஓல்டா இருக்கிற செல், இதெல்லாம் சரியா ஃபங்க்ஷன் ஆகாது. அதெல்லாம் நம்ம பாடி ஸ்வாலோ பண்ணிட்டு புதுசா செல்ஸ் ஃபார்ம் ஆகும்போது நம்ம பாடி வந்து ரொம்ப எஃபிஷியண்டா ஃபங்க்ஷன் ஆகும். இதே தான் நம்ம கேன்சருக்கும் சொல்றாங்க. இந்த FASTING இருக்கிறப்ப இந்த கேன்சர் செல்ஸ்லாம் வந்து இதோட அளவெல்லாம் வந்து கம்மி ஆயிடுது. இந்த கேன்சர் செல்ஸ்மே வந்து நிறைய செல்ஸ் செத்து போயிடுது, நியூ செல்ஸ், நல்ல செல்ஸ் வந்து வளருது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு மெக்கானிசம்ல தான் வந்து இந்த INTERMITTENT FASTING வந்து நமக்கு பயனுள்ளதா இருக்கு. ஸோ அந்த டைம்ல இன்சுலினோட லெவல்ஸ் வந்து குறைஞ்சிரும்.
அப்ப இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து அதிகமாகும், க்ரோத் ஹார்மோன்ஸோட லெவலும் அதிகமாகும். ஸோ நம்மளோட பாடி வந்து ரொம்ப எஃபிஷியண்டா ஃபங்க்ஷன் பண்ணும். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து WEIGHT LOSS. நான் சொன்ன மாதிரி நம்ம பாடியில ஸ்டோர் ஆயிருக்கிற குரூப் ஃபேட் எல்லாமே பிரேக் டவுன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பர்சன் வந்து வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா BLOOD SUGAR கண்ட்ரோல் பண்ணும், CHOLESTEROL கண்ட்ரோல் பண்ணும், பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகும். இதெல்லாம் வந்து பெனிஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்மளுடைய பிரெயின் செல்ஸ்மே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும், கான்சென்ட்ரேஷன் அதிகமாகும். இந்த டீஜெனரேட்டிவ் டிசீசஸ் வர்ற வாய்ப்பெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாகும். இப்ப யாரெல்லாம் INTERMITTENT FASTING இருக்கக்கூடாது, ஒருத்தங்க வந்து INTERMITTENT FASTING இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் டாக்டர்கிட்ட போய் நம்மளுடைய பாடியில நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிக்க. செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து INTERMITTENT FASTING இருக்கணும். யாரெல்லாம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா pregnant, nursing women, young women, conceive ஆகணும்னு நினைக்கிறவங்க, டீன்ஸ், அடலசன்ஸ் இவங்க எல்லாமும் வந்து INTERMITTENT FASTING இருக்கக்கூடாது. அடுத்தது குரானிக் கண்டிஷன்ஸ், அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க, like diabetes, hypertension, heart diseases, இதுக்கெல்லாம் வந்து ரெகுலரா மாத்திரை சாப்பிட்றவங்க எல்லாம் வந்து INTERMITTENT FASTING இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் சில பேருக்கு வந்து ஈட்டிங் டிசார்டர்ஸ் இருக்கும், அவங்களும் வந்து INTERMITTENT FASTING இருக்கக்கூடாது. அமினோரியா ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் INTERMITTENT FASTING இருக்கக்கூடாது. ஓகே, இன்னைக்கு டேக்அவே என்னன்னா, INTERMITTENT FASTING வந்து ஒரு மேஜிக் புல்லட் கிடையாது. அதையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ண, அதாவது நம்ம சாப்பிடும்போது ஒரு பேலன்ஸ்டான டயட் சாப்பிடணும், ஹெல்தியான ஃபுட்ஸ்லாம் மட்டும்தான் சேர்த்துக்கணும். சரி, நமக்கு 8 ஹவர்ஸ் தானே சாப்பிட்றதுக்கு இருக்கு அப்படின்ட்டு என்னென்ன ஜங்க் ஃபுட்ஸ் கிடைக்குமோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்றது, அதெல்லாம் செஞ்சா வந்து. நெக்ஸ்ட் வந்து நிறைய தண்ணி குடி, 2.5 to 3 liters தண்ணி குடிக்கணும். நான் கலோரி ட்ரிங்க்ஸ், பெவரேஜஸ் இதெல்லாமும் வந்து அவங்க எடுத்துட்டு இருக்கணும். நம்ம யூரின் பாஸ் பண்ணும்போது அது எல்லோ கலரா இருக்கக்கூடாது, ஒயிட் கலரா இருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு உடம்புல நீர் சத்து கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும்.